சேவூர் ஊராட்சி அருகே ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 4 கிலோ கஞ்சா பறிமுதல், வாலிபர் கைது, போலீசார் நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுகா போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜாங்கம் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆரணி அடுத்த சேவூர் மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம் அருகே போலீசார் ரோந்து பணியில் செல்லும் போது சந்தேகப்படும்படியாக இருந்த நபரை பிடித்து விசாரணை நடத்தினர். அவரிடம் விற்பனைக்காக 4 கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. கஞ்சாவை பறிமுதல் செய்து அந்த நபரை விசாரணை நடத்தியதில் அவர் ஆரணி அடுத்த பையூர் கிராமத்தைச் சேர்ந்த ராகுல், வயது 27 என்பதும் ஆந்திராவில் இருந்து கஞ்சா கடத்தி வந்து விற்பனை செய்வதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் ராகுலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.